சோ அப்பா, கண்ணு வேற சரியா தெரிய மாட்டேங்குது. இடுப்பு எலும்பு வேற படி படின்னு வலிக்குது. கை கால்லாம் குத்துல் கொடசலா இருக்குது. தலையில இருக்கிற முடியெல்லாம் கொட்டுதே கடவுளே. இடுப்பு வேற நிமிரவு உக்காரவே முடிய மாட்டேங்குது.
நட கவிதா, உடம்பு சரியில்லைன்னா ஜிஹெச்ல சேர்த்தி விட்டு வர உன்னையவே.
என் உடம்பு கெட்டு போன காரணமே நீங்க தான்.
என்ன நானா? நான் என்னடி செஞ்ச உன்னையவே?
என்னது என்ன செஞ்சீங்களா? வெங்காயம் குழம்பு போய், தொடப்பக்கட்டை குழம்பு போய், செருப்பு குழம்பு போய் வெங்காயம் உரிச்சு உரிச்சு என் கண்ணு போச்சு. அதுக்கப்புறம் சமையல் ரூம்ல சாப்பாடு செய்ய ஆறு மணிக்கு போனா ஒன்பது மணி வரைக்கும் சமையல் ரூம்லயே எனக்கு வேலை சரியா போயிருது. திருப்பி மதியம், திருப்பி நைட்டு, மொத்தம் வேலை செஞ்சு செஞ்சு என் கை காலெல்லாம் ஓஞ்சி போச்சு. தண்ணியில ஊறி ஊறி கை காலெல்லாம் மறுத்து போச்சு எனக்கு. பத்தும் பத்தாத்துக்கு கல்யாணம் ஆகி உங்களுக்கு ரெண்டு புள்ளையும் பெத்து கொடுத்தோம் பாருங்க, எனக்கு இடுப்பே போச்சு. அதனால சுத்தமா இடுப்புல சத்தே இல்லாத போச்சு. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொன்னல, முடியெல்லாம் கொட்டுதுண்டு, அது எதனால கொட்டுது தெரியுமா?
ஆ கவிதா, அது எனக்கு தெரியுமே.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
நீ எப்பயுமே கொண்டே போட்டுக்கிற கவிதா, அதனாலதான் உனக்கு முடி கொட்டுது.
இங்க பாருங்க, சும்மா கேனத்தனமெல்லாம் பதில் சொல்லாதீங்க. எனக்கு அப்படியே ரேகுது. அப்படியே விட்டீங்கன்னு வச்சுக்க பெராஞ்சிருவேன் நான். எதனால முடி கொட்டுது தெரியுங்களா? மொத்த காலையில பொழுது நீ என்ன வேலை செய்யலாம், ஏது செய்யலாம், அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, இதை சமைக்கலாமா, அதை சமைக்கலாமா, இல்லை இந்த வேலை செய்யலாமா, அதை பண்ணலாமா, இங்க சங்கத்துல கட்டலாமா, அதை பண்ணலாமா, உங்களுக்கு என்ன பிடிக்கும், பசங்களுக்கு என்ன பிடிக்கும், அப்பப்பா இதெல்லாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி என் மண்டியில இருக்கிற முடியெல்லாம் கொட்டி போச்சு எனக்கு. இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு சரி நம்ம எதுக்குடா ஒன்றுத்துக்குள்ளாத நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், நாமளே சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் புலம்பிட்டு இருந்தா உமக்கு எவ்வளோ திமிரு இருந்தா என்ன ஜிஹெச்ல சேர்த்துறேன்னு சொல்லுவீங்க.
தெரியாத சொல்லிட்டேன் கவிதா.
நீங்க தெரியாத சொன்னீங்க, இப்ப நான் தெரிஞ்சே சொல்றேன். நாளைக்கு இருக்கிறதுலே பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போறோம் சரியா? அதனால பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன், நல்லா காது கொடுத்து கேட்டுக்கோங்க. இதுக்கு மேல என்னால வீட்ல எல்லாம் எந்த வேலையும் என்னால செய்ய முடியாது, பாத்துக்கோங்க. ஒரு வீட்டுக்கு வேலைக்காரி வைக்கிறதுக்கு வழியை பாருங்க.
இதுக்கு வெஞ்சனா நான் ஐடியா சொல்றேன் கவிதா.
சொல்லி தொலைறோம் கேக்குறோம்.
எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுற கவிதா? ஒரு கல்யாணம் ஒண்ணு எனக்கு பண்ணி வச்சிரு. பண்ணிட்டுன்னு வச்சுக்கவே வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வந்த மாதிரி ஆகும்ல.
ஏன் உமக்கு எம்மட்டு திமிரு இருந்தா வீட்டுக்கு ஆள் கூப்பிட்டா நீ எவ்வளவு திமிரு இருந்தா நீ இன்னொரு கல்யாணம் கேட்ப. ஒரு பொண்டாட்டி வச்சு வாழ்றதுக்கே உனக்கு துப்பு இல்லையா? இதுல உமக்கு இன்னொரு பொண்டாட்டி வேற தேவையா?
ஐயோ சாட்சி புட்டாலே என்ன இடி. இந்த சாக்குலயாச்சும் வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லி ஒரு பொண்ணு கனெக்ட் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கும் வேட்டு வச்சுட்டு போயிட்டான்.
கொஞ்சம் அடக்கி வாசிங்க, எனக்கு கொஞ்சம் காது கேக்குது. திருப்பி வந்து என்ன கிளாஸ் எடுக்க வைக்கிற மாதிரி பண்ணாதீங்க.
ஐயோ கடவுளே, வந்தாலும் வந்துருவா. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நாங்களும் ஒரே வீடியோ இல்லாத முடியும் போதெல்லாம் இப்படிதான் கண்ணு சொல்லிட்டு போறோம். நீங்க யாரும் சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவும் மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ணவும் மாட்டேங்கிறீங்க கண்ணுங்களா. வருஷத்துக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும்னு சொல்லி யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்கிறாங்க. நாங்க வந்து நானூத்தி ஐம்பத்தி ஒன்று சேனல் நானூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. நீங்க வந்து உங்க ஃப்ரெண்டுங்களுக்கோ இல்லை பக்கத்துல அக்கத்துலயோ இல்லை சொந்தக்காருக்கோ பந்தக்காருக்கோ இந்த சேனல் பேரை சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கண்ணுங்களா. வரட்டுங்களா?